எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமை குளோபல் மார்க்கெட்டு. குளோபல் மார்க்கெட்டை பொறுத்த வரையும் ஃப்ளாட்டாக தான் இருந்துச்சு, எதுவும் பெரிய மூவ்லாம் இல்லை. நம்ம மார்க்கெட்டும் இன்றைக்கி ஓப்பனிங் ஓரளவுக்கு லைட்டாக நெகட்டிவ்ல ஓப்பன் ஆச்சு. பட் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் என்னாச்சுன்றது எல்லாருக்குமே தெரியும். மார்க்கெட்டு டவுன் சைடை நோக்கி போயிட்டே இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் ஸ்பாட்டை பொறுத்த வரையும் டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடையும் உடச்சிருச்சு. அதுக்கு கீழே எயிட் ஹண்ட்ரட் சம்திங்கில் போயிட்டு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். எயிட் ஹண்ட்ரடுக்கே போயிடும் அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. பட் ஆல்மோஸ்ட் எயிட் டுவெண்ட்டி ஒனில் வரையும் போயிட்டு மார்க்கெட்டு ரிவர்ஸ் ஆயிருச்சு. நல்ல ஒரு ரிவர்ஸ் கொடுத்துச்சு. ரிவர்ஸ் ஃபஸ்ட் வாட்டி கொடுத்து கொஞ்சம் திரும்பி இன்னொரு வாட்டி லைட்டாக டவுன் வந்துச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப ஸ்ட்ராங்காக மார்க்கெட் மேலே வந்துருச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ ஓவராலாக மார்க்கெட்டை பார்க்கும்போது நல்ல ஒரு பூலிஷ் க்ளோசிங் தான். நல்ல ரீசெண்ட் டேஸில் கம்பேர் பண்ணும்போது நல்ல டவுன் சைடில் க்ளோஸ் ஆகிட்டு இருந்துச்சு மார்க்கெட்டு. ட்ரெண்ட் ஆகி ட்ரெண்ட் ஆகி இன்றைக்கி தான் மார்க்கெட் ஒரு கரெக்டான ரிவர்ஸ் கொடுத்துருக்க மாதிரி தெரியுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி பேங்க் நிஃப்டி, பேங்க் நிஃப்டியும் நிஃப்டியோட பேட்டர்ன் தான். பட் செகண்ட் ஹாஃபில் நல்ல ஒரு அப்பு ரிகவரி இருந்துச்சு. நாளைக்கு தான் பார்க்கணும் என்ன ஆகுது அப்படின்னு. ரெண்டு மார்க்கெட்டும் ஓரளவுக்கு ஃபாலை அரெஸ்ட் பண்ண மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னு. அதே மாதிரி பேங்க் நிஃப்டி ஒரு எட்டு நாள் கிட்ட நினைக்கிறேன், ஏழு எட்டு நாள் தொடர்ந்து ரெட் கலர்லேயே க்ளோஸ் ஆகின்னு இருந்தான். இன்றைக்கி முந்நூற்றி முப்பத்தி மூணு மணிக்கு பா முப்பத்தி மூணு மார்க்குன்ட்டேன், முப்பத்தி மூணு பாயிண்ட்டு கிட்ட ஓரளவுக்கு நல்லா பாசிட்டிவாக க்ளோஸ் ஆகிருக்கான். ஸோ பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னு. இப்போதைக்கு ரெண்டு இண்டெக்ஸும் டீசெண்டாக தான் க்ளோஸ் ஆகிருக்கு. ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டு ஆக்சுவலாக சொல்லணுன்னா வழக்கம் போல தான். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்லாம் பார்க்க வேண்டிய நேரமே கிடையாது இது. ஏன்னா இந்தியா விக்ஸ் இருபதையே தாண்டிருச்சு. ஆல்மோஸ்ட் இன்றைக்கி இருபத்தொன்னுக்கே போயிருச்சு. மார்க்கெட்டு எந்த சைடு வேணாலும் வெளிக்கும், ஒரு சைடு போயிட்டே இருக்கும். கொஞ்ச நேரத்தில் திரும்பி ஒரு பர்சன்டேஜ் க்ரீனில் இருந்துட்டு ஒரு பர்சன்டேஜ் ரெட்டுக்கு வரும், ஒரு பர்சன்டேஜ் ரெட்டுலேருந்து இன்னொரு பர்சன்டேஜ் க்ரீனுக்கு போகும். ஸோ ரொம்ப ப்ரிடிக்ட் பண்ண முடியாது ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வச்செல்லாம் எனக்கு தெரிஞ்சு. ஏ லைக் நிறைய பேர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டைம்லலாம் ட்ரேட் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும் மார்க்கெட் இந்த மாதிரி தான் மூவ் ஆகும். ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு இன்னியோட மூவ் தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் டெய்லி மூவ் மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ அந்தளவுக்கு இருந்துச்சு. ஏன்னா இப்போ ஸ்டேடலோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் முந்நூறுவாலேருந்து இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு வந்துருச்சு நிஃப்டி. ஸோ ஸ்டேடல்லையும் ஆல்மோஸ்ட் ஒரு எழுபது பாயிண்ட் டிகே மூவ் வந்து ரெண்டு சைடும் நல்லா மூவ் இருந்துச்சு. ஸோ மார்க்கெட்ஸ் இந்த மாதிரி மூவ் ஆகிறது புதுசு கிடையாது. அப்பப்போ மார்க்கெட்டு லைக் கரண்ட் கண்டிஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி மூவ் ஆகும். ஸோ இப்போதைக்கு எலெக்ஷன் போயிட்டுருக்கனால மார்க்கெட்டு கொஞ்சம் அந்த வேகத்துக்கு ரெடி ஆகுதுன்னு நினைக்கிறேன். எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் பெரிய மூவ் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இதுக்கு முன்னாடி அதெல்லாம் ட்ரேட் பண்ணல அப்படின்னா ஓரமாக வந்து வேடிக்கை பார்க்குறது தான் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனு. இல்லை அப்படின்னா எதாவது கம்ப்ளீட் எஜ் பொசிஷன் ஏதாவது ஒரு சைடில் டெபிட் ஸ்ப்ரெட்டை போட்டு கம்முன்னு உக்காஞ்சிடணும். இல்லை அப்படின்னா லைக் கேபிட்டலில் ஒரு ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜுக்கு ஆப்ஷனை பை பண்ணிட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா அதுவும் நல்லதாக போயிடும். ஸோ செல் பண்ணி பிடிக்கணும்லாம் நினைக்கிறது நினைக்கலாம். பட் உங்களுக்கு கரெக்டான டேரெக்ஷன் தெரிஞ்சால் தான் முடியும், வேறு வழியெல்லாம் கிடையாது இப்போதைக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு இன்னையோட பொசிஷனுக்கு போயிடுவோம். ஆக்சுவலாக நான் பொசிஷன் பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் எக்ஸில் தான் எடுத்து வச்சிருந்தேன். ஸோ என்ன பொசிஷன் எடுத்து வச்சிருந்தேன் அப்படின்னா ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரடை பை பண்ணிட்டு next fifty four three ஹண்ட்ரடை செல் பண்ணிட்டு ஹண்ட்ரடை பை பண்ணிட்டு three hundred double quantity sell பண்ணிட்டு திரும்பி ஃபைவ் ஹண்ட்ரடை பை பண்ணி வச்சிருந்தேன். ஸோ பட்டர்ஃப்ளை மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே fifty thousand sorry fifty five தௌசண்டை செல் பண்ணிட்டு ஃபிஃப்டி ஃபைவ் டூ ஹண்ட்ரடை ஒரு கிரெடிட் ஸ்ப்ரெட் எடுத்து ஒரு சின்ன கிரெடிட் எடுத்து வச்சிருந்தேன். காலைல மார்க்கெட்டு டவுன் சைடில் தான் லைட்டாக ஓப்பன் ஆச்சு. அதுக்கப்புறம் மார்க்கெட் டவுன் சைட்லேயே போயிட்டு இருந்துச்சு. நான் வென் ஓ கொஞ்சம் ரொம்ப தூரத்தில் கொஞ்சம் காலைல Put சைடில் ஒரு க கிரெடிட் ஸ்ப்ரெட்டை போட்டு கால் சைட்லேயும் கிரெடிட் ஸ்ப்ரெட்டை குவான்டிட்டியை டபுள் பண்ணிட்டு கம்முன்னு விட்டுட்டேன். மார்க்கெட்டு இந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் சுற்றிட்டு இருந்துச்சு. ஒன்றும் பெருசாக எம்டிஎம் லாஸ் ஒரு நாலாயிரரூவா அஞ்சாயிரரூவா ஆறாயிரரூவால சுற்றிட்டு இருந்துச்சு. இங்கே வரையும் இப்படி தான் இருந்துச்சு. திடீர்னு மார்க்கெட்டு நம்ம பட்டர்ஃப்ளைக்கே வராதோ அப்படின்னு நினச்சிட்டேன். பட் மார்க்கெட்டு சர்ருன்னு இந்த இது ஏறினதில் அழகாக மார்க்கெட்டு பட்டர்ஃப்ளைக்குள்ளே வந்துருச்சு. பட்டு ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. ஆல்மோஸ்ட்டு நான் பட்டர்ஃப்ளைக்குள்ளே மார்க்கெட்டு போக போக Put சைடில் டெபிட் ஸ்ப்ரெட்டாக போட்டு தள்ளினேன். ஆக்சுவலி ஃபஸ்ட்டு ஐம்பத்தி மூணு முந்நூறு டு இரநூறுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நூறு எல்லா சைடும் டெபிட் கொடுத்து டெபிட்ஸ் கொடுத்து இன்கேஸ் ரிவர்ஸ் ஆயிடுச்சுன்னா வழக்கம் போல் ரிவர்ஸ் ஆயிடுச்சுன்னா உள்ளே வந்துட்டு வெளியே போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு போட்டுக்கிட்டே இருந்தேன். மார்க்கெட்டு பட்டர்ஃப்ளையே தாண்டி ஓடிருச்சு. ஆல்மோஸ்ட் என்னோடய ஃபைனல் இதுவே ஐம்பத்தி நாலு ஐநூறு தான். ஸோ அதுவே ஏழு ரூபாய்க்கு போயிடுச்சு அப்படின்னா என் பிரேக் ஈவனே தாண்டி ஏழு ரூபா தாண்டி போயிடுச்சு. பட் ரன் டைமில் ஆக்சுவலாக சொல்லணும்னா நல்ல ப்ராஃபிட் வந்துச்சு. முப்பத்தஞ்சாயிரரூவா கிட்ட வந்துச்சு. நான் தான் ஜாலியாக உட்காந்துட்டு இருந்தேன். ஏன்னா லைக் ஆல்மோஸ்ட் அதில் நைன்ட்டி கே கிட்ட வரணும் வரும்னு நினச்சி உட்காந்துட்டு இருந்தேன். நடுவில் க்ளோஸ் ஆனால் இன்னும் ஒரு நூறு பாயிண்ட்டு கம்மியாக க்ளோஸ் ஆகிருந்தா கூட டீசெண்டான ப்ராஃபிட் வந்திருக்கும். ஆல்மோஸ்ட் ஒரு நாற்பதாயிரரூவானா ப்ராஃபிட் வந்திருக்கும். பட் எதுவுமே நம்மளால் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஸோ மார்க்கெட் எங்கே க்ளோஸ் ஆக போகுதுன்னு எனக்கு என்ன தெரியவா தெரியும். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ ஸ்டில் இனிக்கும் வந்து பேட் லக்குன்னு சொல்கிறதா இல்லை ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, அவ்வளோதான். மார்க்கெட்டே நம்ம எதிர்பார்த்த இடத்துல க்ளோஸ் ஆகலை, இல்லை அப்படின்னா நம்ம பொசிஷனுக்குள்ளே க்ளோஸ் ஆகலை. ஸோ அப்படின்னும் போது வெளியே போயிடுச்சு. ஸோ நான் பொசிஷன் ஆக்சுவலாக கொஞ்சம் முன்னாடியே க்ளோஸ் பண்ணிட்டேன். நல்லாவே தெரிஞ்சிருச்சு ஆவரேஜ் டைம் முன்னாடியே மார்க்கெட்டு வெளியே போயிருச்சு அப்படின்னு. ஸோ இதை வந்து ஒரு அஞ்சாயிரரூவா ப்ராஃபிட்டுக்கு தான் க்ளோஸ் பண்ணேன் ஆக்சுவலாக. பட் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா லைக் நெக்ஸ்ட்டு ஃபின் நிஃப்டியில் ஒரு பட்டர்ஃப்ளை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். யூஸ்வலாக லைக் கடைசி ஒன் வீக்காக பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபின் நிஃப்டிலையும் சரி லைக் எவ்ரிடே என்ன பண்ணியிருந்தேன்னா கடைசியாக க்ளோசிங்கில் தான் எடுத்துகிட்டு இருந்தேன் பட்டர்ஃப்ளையை. ஃபின் நிஃப்டி சரி மார்க்கெட்டு தான் ரொம்ப கீழே விழுந்துருச்சு அப்படின்னு இந்த நேரத்தில் கீழே விழும்போது ஒரு ஒன்றரை மணி நினைக்கிறேன். ஸோ ஒன்றரை மணியா ரெண்டு மணி போல் ஃபின் நிஃப்டியில் முன்னாடியே பொசிஷன் எடுத்துட்டேன். ஸோ இந்த பொசிஷனை முன்னாடியே எடுத்தனால மார்க்கெட் இந்த ஒரு அப் மூவ் கொடுத்துச்சு. ஆக்சுவலாக இந்த ஒரு அப் மூவில் ஃபின் நிஃப்டிலே அப் மூவ் ஆச்சு. ஸோ அதில் என்னாச்சு அப்படின்னா நான் எடுத்த பட்டர்ஃப்ளை ஒரு பதினஞ்சாயிரரூவா லாஸ்க்கு போயிடுச்சு. க்ளோஸ் பண்ணிட்டேன். யூஸ்வலாக கடைசியில் எடுக்கிற மாதிரி எடுத்துருக்கலாம். அதே மாதிரி பொசிஷனை கேரி ஃபார்வர்ட் பண்ணுறதும் அவ்வளோ நல்லதாக எனக்கு தெரியல. ஏன்னா மார்க்கெட்டு இந்த மாதிரி பெருசாக மூவ் ஆகுது. லைக் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா லைக் இதெல்லாம் கொஞ்சம் பெரிய மூவ் தான், ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி சினாரியோவில் எம்டிஎம் லாஸ் கொஞ்சம் ரொம்ப ஹியூஜாக வரும். லைக் ஆக்சுவலி எம்டிஎம் லாஸ் நல்லா ஹியூஜாக வரும். தப்பான டைரெக்ஷனில் போயிட்டீங்க அப்படின்னா மார்க்கெட்டு திரும்பி கூட கீழே வந்துடலாம். முந்நூறு நானூறு பாயிண்ட் போயிட்டு திரும்பி கூட வாலட்டிலிட்டியில் கீழே வந்துடலாம். பட் அந்த எம்டிஎம் லாஸை யார் ஹோல்டு பண்ணுவா அப்படின்றது தான் பெரிய விஷயம். ஸோ எதுவும் பொசிஷன் எடுக்கல. இந்த ஃபின் நிஃப்டியும் ஆல்மோஸ்ட் ஒரு பதினஞ்சாயிரரூவா கிட்ட லாஸ் க்ளோஸ் பண்ணிட்டேன். லாஸில் தான் க்ளோஸ் பண்ணேன். டோட்டலாக ஒரு பத்தாயிரரூவா லாஸ், ப்ரோக்கரேஜ் ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரரூவா பிடிச்சிருவோம். ஸோ அப்படி இப்படி பார்த்தா கூட ஒரு பதிமூணாயிரரூவா டோட்டல் லாஸ். பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. நாளைக்கு தெரில, ஏதாவது பொறுமையாக லைக் இத்தனை நாள் அட்லீஸ்ட் பொசிஷனாக எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தேன். காலைல ஏதாவது பண்ணலான்னு தான் தோணும். நாளைக்கு ஏதாவது தோணுச்சுன்னா பண்ணுவோம், இல்லைன்னா அப்படியே ரெஸ்ட் விட்ருவோம்னு நினைக்கிறேன். பார்ப்போம். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துக்கு நன்றி. Thank you.